ஆமாங்க, குத்தனங்க குத்தணும், கத்தியால குத்தணும், கத்தணும் கத்தணும், குத்தனவன் கத்தணும். ஏண்டா குத்துற நீ, ஏண்டா கத்துற, ஏண்டா குத்துற, ஏண்டா கத்துற? குத்தனவனுக்கு வலிக்குது, கத்தனவனுக்கும் வலிக்குது. எத்தனை வலி இருந்தா அவன் குத்தனா, எத்தனை வலி இருந்தா அவன் குத்தனா, எத்தனை பாவம் செஞ்ச நீ கத்தனா, நீ கத்தனா. இங்க மட்டும் குத்தக்கூடாது, எங்க எங்கேயோ குத்தணும். ரிஜிஸ்டர் ஆபீஸில் சம்மந்தம் இல்லாத ஆளுங்கெல்லாம் காசு கேட்டு மிரட்டுறான். ரிஜிஸ்ட்ராரு சப் ரிஜிஸ்ட்ராருன்னு சொல்லிட்டு அறைக்குள்ளே ஒதுங்குறான். அவனை கூட குத்தணும், காசை கொடுத்து குத்தணும். எங்கெல்லாம் குத்தனாக்கா காசு கீழே இறங்கணும், அங்கெல்லாம் குத்தணும், அவனும் கூட கத்தணும். தாசில்தார் ஆஃபீஸில் 10 பேர் இருக்கிறான். தாசில்தார் ஒளிஞ்சிக்கிறான், ரூமுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறான். 10 பேர் பர்மா பஜார் கடையை தானே நடத்துகிறான். அங்கெல்லாம் குத்தணும், அவனுக்கு கூட வரணும். குத்தும் போது ரத்தம் வரணும், கத்தும் போது ரத்தம் வரணும். குத்தணும் குத்தணும், குத்துதெல்லாம் குத்தணும். குத்துறது தப்பு தான், கத்துறது சரிதான். தண்டனை கிடைக்கும்னு நினச்சி தான் குத்துறான். ரத்த வெறி அவனுக்குள்ள அடங்கலை, ரத்த பாசம் அவனுக்கு நெருக்கலை. குத்துறான் குத்துறான், கத்தும்போது குத்துறான், குத்துனதுனால கத்துறான். கத்தட்டும் குத்தட்டும், எல்லாத்தையுமே இந்த விஜிலன்ஸு, காவல்துறை எல்லாமே கூட்டு களவாணியாக இருக்கிறானே, இவனையெல்லாம் யாரு குத்துறது? அவனுங்களையும் குத்தணும், கத்துற வர குத்தணும், குத்தணும் குத்தணும். ஆனாக்கா ஜனநாயக நாட்டில் குத்துறவன் கத்துறவன் 2 பேரும் பாவிதான். பார்த்துக்கிட்டு இருக்கிறவன் அதை விட பாவிதான். அழிய போகிற உலகத்தில் அகம்பாவத்தால் பணத்தை குத்தி குத்தி வாங்குறான், வார்த்தையால் குத்தி குத்தி வாங்குறான். கூட 10 பேர் சுத்துறான், கூட 10 பேர் சுத்துறான், பங்கு போட்டு வாங்குறான். பங்கு போட்டவங்க வாங்குறவன் எல்லாரையும் குத்தணும் குத்தணும் குத்தணும், கத்துற வர குத்தணும்.
குத்திக்கிட்டே இருக்கணும், குத்துறதுக்கு வேணும். வேற என்ன சொல்கிறது? என்னால் குத்த முடியலையே என்ற ஒரு ஏகம். எவ்வளவு ஒரு வாட்டி போய் பாரு ஆஸ்பத்திரியில், மாத்திரையை எப்படி சாப்பிடணும்னு கேட்டால் டாக்டர் கத்துறான், கத்துறவனை குத்தணும். கம்பவுண்டர் கத்துறான், கத்துறவனை குத்தணும். எல்லாமே துட்டை வாங்கி ஜோபிக்குள்ளே போடுறான், ஜோபிக்குள்ளே குத்தணும், கத்து வர குத்தணும். ஆஸ்பத்திரி, மக்கள் ஆஸ்பத்திரி, அரசு ஆஸ்பத்திரியில் தான் கத்துறான் இல்லை, தனியார் ஆஸ்பத்திரிலையும் கத்துறான், அவனையும் குத்தணும். யார் யாரையோ கூப்பிட்றான், யார் யாரையோ வச்சுக்கிறான், நர்ஸுன்னு சொல்கிறான், எல்லாமே போலி. அதை பார்க்க வேண்டிய மருத்துவ மேலதிகாரியை குத்தணும், அவனையும் குத்தணும், உட்கார்ற இடத்துல குத்தணும், கத்துற வர குத்தணும், குத்தணும் குத்தணும், குத்திக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ நாள் குத்துவோம்? எங்கேயோ போர் செய்ய வேண்டிய நாமெல்லாம் நமக்குள்ள குத்துறோம், நமக்குள்ள போர் செய்கிறோம். தேவையாடா இது? மனிதாபிமானமற்ற நாய்களை விட கேவலமான மனிதர்களே, உங்களையெல்லாம் குத்தணும் குத்தணும், கத்துற வர குத்தணும்.